இங்க உட்காந்து என்ன இல்ல
அடே நீங்க தானே ஆசைப்பட்டீங்க, எங்கேயாவது கூட்டிட்டு போங்கடா, எங்கேயாவது கூட்டிட்டு போறாங்கிறாரு. நீங்க தான் ஆசைப்பட்ட எங்கேயாவது கூட்டிட்டு போங்களா, எங்கேயாவது கூட்டிட்டு போங்க.
எங்கேயாவது இருந்து எப்படி
அதுக்கு மலையில
கொளுத்துறீல
கொல்லத்துறியாடா?
மறக்க கூடாது ரெண்டுமே.
எத்தனாவது? ஆறாவது கொண்டை ஊசி.
பாக்கலானே.
ஆறாவது கொண்டை ஊசி. அங்க தங்கிட்டு வருவாங்களோ?
பொள்ளாச்சி எக்ஸ்பிரஸ்.
பஸ் எனி டைம் 24 ஹவர்ஸ் இருக்கு.
அது சரி.
ஏய் ஓரத்துல வர்றாங்கடா.
சிங்கிள் ரோடு தான்.
காலங்காத்தால லைவ் போட்டா ஒரு வேலும் பார்க்க மாட்டேன். முகேஷே,
ஏழாவது
நான் வரும்போது வேகமா வந்துடுறேன். என்ன வரும்போது வண்டி பாப்பா ஆஃப் பண்ற.
பிரேக் நிக்காது, அதோட போக வேண்டியதான்.
உயிரை விளையாடுறாங்க, பெட்ரோலோட விளையாடுமா? பெட்ரோல் போனா என்ன, போட்டா இல்ல. பெட்ரோல் முக்கியம்.
இந்த மலையில தான் ஏறுறோம். மேல ஒரு வண்டி போகிறது.
எனக்கு நடுவுல மாட்டிக்கல, நான் வெயிட் பண்ணிட்டு பேப்பர் வாடா.
வால்பாறையில்.
ஏய் சூப்பரா இருக்குங்க.
எனக்கு தெரிய மாட்டேங்குதுல.
இன்னும் 40 கிலோமீட்டர் இருக்குடா. 30 கிலோமீட்டர். 40 கிலோமீட்டர் விட மாட்டாங்களா இன்னைக்கு?
இது என்னது? இந்தியன் ஹேர்பின்.
கண்ணாடி பாத்துக்க, கண்ணாடி வச்சிருக்காங்க.
வால்பாறையில் இருக்கிறோம். வால்பாறை. அது ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணுங்க, எந்த ஊரு, எங்க இருக்கீங்க, இதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்கப்பா.
யார சொல்றாங்க, யாரு அடிச்சுட்டு போவான்.
இது எத்தனாவது கொண்டை ஊசி வந்திருக்கும்?
போகாத.
ஒரையாடு கொண்டு, ஒரையாடு கொண்டு.
அவன் போன்
ஏய், அவன் போட்டு
அவனுக்கே காட்டுறாங்க. நான் கூட்டு கூட்டு டிரைவருக்கு ஆமா பாருங்க.
ஏமா பெயிண்ட் அடிக்கிறாங்க, ஏமா பெயிண்ட் அடிக்கிறாங்க. எடப்பாடி யாரு?
அதானே எடப்பாடி, அதானே எடப்பாடி இதுக்குள்ளி மாறாரு.
எடப்பாடி யாரு?
இது 11வது கொண்டை ஊசி. நான் இப்பவே கலக்குதடா.
இந்தா, குரங்கு.
குரங்கா எங்க? குரங்கு குரங்கு.
நான் வரல, உள்ள பாஞ்சிட போகுது.
ஆய் ஓயின்னு இருக்காத.
பாக்குறது பேசாம கூப்பிடாதீங்க, டிரைவரை தொந்தரவு பண்ணாதீங்க.
இது 12வது கொண்டை ஊசிக்கு வந்து விட்டோம்.
40 லைக் பண்ணிருக்கா.
தற்சமயம் வால்பாறையில். அங்க பாருங்க எப்படி வியூவை பாருங்க.
ஆஹா,
மக்கா.
மேல எவ்வளவு குரங்கு
ஏ இங்க மொத்தமா நிக்குது
சும்மா போ. என்னது மொத்தமா நிக்குது?
குரங்கு. கீழே விழுந்துடாது. வெண் பேர் வச்சிருக்காங்க, பேர் வச்சிருக்காங்க. இது 14வது கொண்டை ஊசியில் தற்சமயம் மலை ஏறி கொண்டிருக்கிறோம். ஆக இன்னும் இருக்கு. ஆக இன்னும் எத்தனை இருக்கு?
குளிக்க போறதா அதையோட வந்தேன். எல்லாம் ரிசல்ட் ஓபன் பண்ண தெரியலப்பா.
குளிக்கிற ஒருத்தனை கூப்பிட்டு வந்து தண்ணி இல்லாத காட்டுல வேணா.
நான் இட்லி வாங்கி கூப்பிட்டு வந்தாங்கடா.
இது என்னது? அட்டை கட்டிய
மச்சான், மச்சான் இருக்கீங்களா?
சோலையாரண்ணா நாகப்பட்டி கூட இதுலதான் இதுக்கு தான் போய் குளிக்கணும்.
இருக்கு.